ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூன்றாம் இடம் இளவரசனன் புதனின் ஞான வீடு. ராசிநாதன் புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். குரு பார்வையில் வக்கர நிவர்த்தியாகி இருக்கிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வந்து இப்போ நல்ல யோகம் இருக்குங்க. மூன்று விதமான கோடீஸ்வர யோகம் இருக்குது. கிரக மாளிகா யோகம், நவரத்ன மாளிகா யோகம், தன மாளிகா யோகம், தைரிய மாளிகா யோகம். இப்படி கிரகங்கள் வரிசையாக இருக்கிறதுனால இந்த மாளிகா யோகம் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி தேதி 17/12/2024. இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, மூணாம் இடத்துல சந்திரன், 4ல் கேது. அதுக்கடுத்து 25/12 டிசம்பர் 25ஆம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு சந்திரன் வந்துடுவார். சந்திரன் வந்து 2.25 நாள்கள் நகர்வார். ஸோ இப்படி கிரகங்கள் அடைசியாக வரிசையாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன், நாலாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல புதன், ஏழாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல குரு. இந்த கிரகங்கள்லாம் வரிசையாக இருக்கிறாங்க. எந்த கிரகமும் எந்த கிரகத்தை கூட சேரலை. இதுக்கு பேர் கிரகமாலயா யோகம்பாங்க. அதுபோக இந்த கிரகங்கள் வந்து தங்களுக்குள்ள சில வீட்டில் அடிப்படையில் இருக்கும்போது கிரகங்களுடைய அமைப்பு மாறும். பொதுவாக கிரகங்கள் வந்து தனித்தனியாக இருக்கும்போது சுயல்போடு இருக்கும். அது என்ன செய்யணும்னு நினைக்கிறதோ அது கண்டிப்பாக அந்த ராசிக்கு செய்யும். சரியா நேயர்களே? இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து நீச வக்கரம் அடைஞ்சிருக்கனால பரவாயில்ல, ரெண்டாம் இடத்துல ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? குடும்பத்தில் சில பிரச்சனை இருந்தாலுமே குடும்பத்தில் வந்து நீங்கள் உங்களோட கை ஓங்கி இருக்கும். குறிப்பாக ஆண்களோட கை ஓங்கி இருக்கும். மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. இன்று முதல் இருக்கிறாரு. 17/12 19/12 வரைக்கும் இருக்கிறார். மூணாம் இடத்துல சந்திரன் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுக்கடுத்து நாலாம் இடத்துல கேது குரு பார்வையில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து அஞ்சாம் இடத்துக்கு சந்திரன் போயிடுவார். டிசம்பர் 25 to 27 இருப்பார். அடுத்து ஆறாம் இடத்துல புதன் கூட சேருவார். உங்கள் ராசிநாதன் கூட சேர்றது அருமையான அமைப்பு. டிசம்பர் 28, 29 2 நாள் ராசிநாதன் கூட இருப்பார். அங்கிட்டு வந்து அமாவாசை சந்திரனா போயிடுவார். ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் கூட சேர்ந்துருவார். இது சந்திரனுடைய நிலைப்பாடை பொறுத்து இருக்குது. இருந்த போதிலும் கிரகங்கள் தங்களுக்குள்ள தனித்தனியாக இருக்கிறது. அப்படியே ஒரு நட்சத்திரங்களை மாலையாக தோர்த்து போட்ட மாதிரி கிரகங்கள் எல்லாமே தனித்தனியாக இருக்கிறது வந்து மிதுன ராசிக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எல்லா ராசிக்குமே நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் அந்தந்த ராசிக்கு எந்தெந்த இடத்துல இருக்குது அதை பொறுத்து தான் பலன்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்போ ராசிக்கு வேண்டிய கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் யாருன்னா புதன். புதன் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து வீடு கொடுத்த செவ்வாய் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். நீச வக்கரம் அது வந்து உச்சத்துக்கு சமம், பரவாயில்ல. புதன் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. நேர்கதியில் பயணிக்கிறாரு. சுயசாரம் எடுத்திருக்கிறார். கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இவர் கூட போய் சந்திரன் சேருவார். அவர் வந்து இரு சந்திரனாக இருந்தாலுமே, அமாவாசை ஒட்டி போகிற சந்திரனாக இருந்தாலுமே சந்திரனும் குரு பார்வைக்கு வருவார். குருச்சந்திர யோகம், அதுபோல் குருவும் புதனும் சேர்றதும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
அடுத்து வந்து சந்திரன் சுக்கிரன் கிட்டே போய் சேருவார். சரியா? சுக்கிரன் கிட்ட சேருவார். சுக்கிரன் வந்து 25ஆம் தேதி மேலே பயிற்சி ஏறுவார். ஸோ இந்த அமைப்பு வந்து நல்லா இருக்குங்க. கிரகங்கள் வந்து தனித்தனியாக தங்களுக்குள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு மிதுன ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குது. நவரத்ன மாளிகா யோகம், உங்கள் ராசியிலிருந்து கிரகங்கள் வரிசையாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இதன்படி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகம் இருக்குது. சரியா? நல்லா வந்து அரசு உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதுபோக வீட்டில் வந்து ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இன்னைக்கு தேதி 17, இந்த 17, 18, 19 இந்த தேதிகளில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, குறிப்பாக வந்து கடக லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? பர்டிகுலராக அந்த குழந்தை வந்து கடக லக்கணத்தில் பிறந்ததுன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த 3 நாட்களில் பிறக்கிற குழந்தைகள், 17, 18, 19ஆம் தேதி பிறக்கின்ற குழந்தைகள் இந்த கிரக மாளிகை யோகத்தில் பிறக்கும். அதோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது வந்து இந்த அமைப்பு ரேராக தான் அமையும். சரியா? இது வந்து ஒரு முக்கியமான விஷயங்க. அது ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் தனித்தனியாக இருக்கணும். தனித்தனியாக கிரகங்கள் இருந்துச்சுன்னா நல்ல நிலைமைக்கு இருக்கும். அந்த பிறந்த அந்த குழந்தையோட வாழ்க்கை எதிர்காலம் நல்ல நிலைமையில இருக்கும். இந்த அமைப்பு இப்போதைக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதுபோக வந்து உங்களுக்கு 30, 31, 1ஆம் தேதி இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தையும் நல்லா இருக்கும். சரியா? ஏன்னா சந்திரன் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். தனுசு ராசியில் இருப்பார். தனுசு ராசியில் சந்திரன் இருக்க குழந்தை பிறந்த குழந்தைகளும் நல்லா இருக்கும். தனுசு ராசி தனுசு இலக்கணத்தில். ஓகே, இது ஒரு பொது தகவலாக சொல்கிறேன். இருந்த போதிலும் இந்த கிரக அமைப்பின்படி பலன்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே மார்கழி மாதத்தில் தான் அமையுது. சரியா? நிறைய கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுமே மார்கழி மாதத்தில் தான் அமையுது. 25ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் போய் சனி பகவான் கூட சேர்ந்துருவார். 3ஆம் தேதிக்கு மேலே புதன் போய் சூரியன் கூட சேர்ந்துருவார். இது ரெண்டு தான் நகர்வு நடக்கும். மற்ற கிரகங்கள்லாம் தனித்தனியாக அப்படியே தான் இருக்கும். ஓகே, இந்த கிரக மாளிகை அமைப்பு 3 விதமாக பிரிக்கப்படுகிறது. நவரத்தன மாளிகா யோகம், தனமாளிகா யோகம், தைரிய மாளிகா யோகம்னு 3 வகையாக பிரிக்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம். ராசிங்கிறது நவரத்ன மாளிகா யோகம், ராசிக்கு 2ஆம் இடம் தனமாளிகா யோகம், 3ஆம் இடம் தைரிய ஸ்தானத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுனால தைரிய மாளிகா யோகம். ஓகே, இந்த 3 யோகமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குது. என்ன சார் பலன் எப்படி சார் இருக்கும், புதிர் போட்டுகிட்டே இருக்கிறியே, பலனை சொல்லியா அமைப்பை சொல்லிட்டே இருக்கிற அப்படிங்கிறீங்க. அமைப்பு தான் ரொம்ப முக்கியம். சரியா? இந்த அமைப்பு வந்து ரேராக நடக்குது. இந்த ஜோதிட அமைப்பிலேயே, கிரக அமைப்பிலேயே, கோச்சாரத்திலேயே இது மாதிரி அமைப்பு ரேராக தான் வரும். சரியா? அபூர்வமாக நடக்கும். அபூர்வமாக ஒரு எவ்வளவு நாள் கூட சொல்லலாம். அந்த நாளில் நான் கணக்கு பண்ணி பார்க்கல, பட் அபூர்வமாக நடக்கும். கிரகங்கள் தங்களுக்குள்ளே பிரிஞ்சு இருக்கும். பொதுவாக சூரியனும் புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் இணைஞ்சு இணைஞ்சு வருவாங்க. பட் சூரியன் புதன் சுக்கிரன் இவங்க 3 பேரும் பிரிஞ்சு இருக்கிறாங்க. மற்ற கிரகமும் தங்களுக்குள்ள சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அந்த அமைப்பு இருக்கட்டும். அபூர்வமாக நடக்கிற அமைப்பு நல்லபடியாக நடக்கட்டும். இதனால் மிதுன ராசிக்கு வந்து உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கை கொடுக்கும். பெண்கள் வழி பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். குடும்பத்தில் பெண்களால் பிரச்சனை இருந்ததுலாம் அதெல்லாம் சரியாகி நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க.
அந்த தனமாளிகா யோகத்தினால குடும்ப சூழ்நிலையில் ஒரு மன நிறைவு இருக்கும். அதுபோக வந்து நீதிமன்ற வழக்குகள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். நில சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுகமாக முடியும். அதுபோக வந்து எதிர்காலம் கருதி எதிர்காலம் வேண்டி நல்ல முடிவு எடுப்பீங்க. சரியா? அதுக்கு வந்து கிரகங்கள் நல்லபடியாக ஒரு இது அமைப்பை கொடுக்கும். சரியா நேர்களே? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி பிறர்கிட்ட கடன் பட்டது, பிறர்கிட்ட வாங்கின பொருளை திருப்ப கொடுக்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். பிறர்கிட்ட வாங்கின கடனை திருப்பி அடைப்பீங்க. அதுபோல் கைமாற வாங்கிய பொருட்கள்லாம் கொடுத்துருவீங்க. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் தான் சகலத்துக்கும் காரணம். சந்தோஷம் நீடித்து நிலைத்திருக்கும். இந்த மார்கழி மாதம் முழுக்க நினைத்ததை நினைத்த காரியத்தில் செஞ்சு முடிப்பீங்க. வெளிநாடு வேலை ஆசைப்படுறவர்கள், வெளிநாட்டுக்கு போகிறவர்களுக்கு நல்ல அழைப்பு வரும். நல்ல ஒரு பிரபலமான நிறுவனத்திலிருந்து நல்ல ஒரு அழைப்பு வரும். அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அதுபோல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஊதியத்தொகை வரும். நீண்ட நாளாக வர வேண்டிய பணம், அரியர்ஸ் பணம், பிஎஃப் பணம். அது பிஎஃப்ங்கிறது வந்து வேலை நின்னவங்களுக்கு தான் வரும். பட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அரியர்ஸ் பணம், டிஏ பணம்லாம் ரொம்ப நாள் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்லேயும் அப்படி தான் கொடுப்பாங்க, ப்ரைவேட்லேயும் சில இதில் அப்படி நடக்குது. அப்படிப்பட்டவங்களுக்குலாம் இந்த வருகின்ற நாட்கள் வந்து நல்ல நாட்களாக இருக்குது. அந்த பணம்லாம் வருவதற்கு உகந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து வருமானம் அதிகமாக இருக்கும். தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வருமானம் அதிகமாக இருக்கும். வசதிகள் கூடுதலாக இருக்கும். நினைத்ததை முடிப்பீங்க. சரியா? நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடித்து நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடை உணர்ந்து நல்லபடியாக வாழ வைப்பீங்க. உங்களுக்கு மூத்த அதிகாரிகிட்ட பாராட்டும் மரியாதையும் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள், பொதுவாக இருக்கிறவங்க, தன்னார்வ தொண்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஏதோ லோன் எதுவும் போட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஃபினான்ஸ் விஷயமாக சில அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது எப்படின்னா, இந்த தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க எதனாச்சும் பணம் வாங்குவாங்க. சரியா? பிற நிறுவனங்களுடைய ஆதரவு, பண பங்களிப்பு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அது ஷேரிங் நல்லாயிருக்கும். ஃபினான்ஸ் பொசிஷனும் நல்லபடியாக போகும். உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லா ஒத்துழைப்பு பண்ணுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலைஞர்கள், திரைப்படம், சின்னத்திரை, இயலிசை, நாடகம், ஆடல் பாடல் இது சம்மந்தப்பட்ட கலைஞர்களுக்கு ஒரு ரெகக்னைசேஷன், அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் திறமையை மற்றவங்க பாராட்டுவாங்க. மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. சிறப்பான பொற்காலமாக பார்க்கப்படுகிறது மாணவ செல்வத்துக்கு. பெண்களுக்கு கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் கூடினாலும் எதையுமே நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. செம்மையாக, சீராக, சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பண வரவு நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் அங்கே பார்க்கப்படுகிறது. கிரகங்கள் வந்து தங்களுக்குள்ள நல்ல நட்புறவை உண்டாக்கிறது. ராசிக்கு 2 கூடிய சந்திரன் தன குடும்ப ஸ்தானாதிபதி ஓரளவு ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. சரியா? 25ஆம் தேதி வரைக்கும் ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. அதுக்கங்கிட்டு அவர் வந்து இருள் சந்திரனாக போனாலுமே, சூரியனை நோக்கி போனாலுமே புதன் கிட்ட ஒரு சின்ன பிரேக் கொடுப்பாரு. புதன் கிட்ட போகும்போது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதனும் சந்திரனும் சேர்ந்து குரு பார்வைக்கு வரும்போது நல்ல விதமாக பார்க்கப்படும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? உத்தியோகத்துக்கு போகிறவங்க, அப்புறம் கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்டவங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியர் சம்மந்தப்பட்டவங்க, எஜுகேஷன் டெஸ்ட்டில் இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, வாதாடுறவங்க, பேசுகிறவங்க, இவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு கூடையும் அல்லவா வாக்குஸ்தானாதிபதியும் புதனும் சந்திக்கிறாங்க. வாக்குக்குள்ள கிரகம் புதன், வாக்குஸ்தானாதிபதி வந்து சந்திரன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே குரு பார்வைக்கு வர்றது நல்ல விதமாக இருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக பேசி இப்படி நிறைய இருக்குது. சரியா? வார்த்தை சொல்ல செயல் பேச்சை மூலதனமாக கொண்டு பேசுகிறவர்கள் என்ன, எங்களை போன்ற ஜோதிடர்கள் வெளி உலகத்துக்கு அறிமுகமாகும் போது இப்படி தான் பேசுகிறோம் யூடியூப்பில். அதுபோக டப்பிங் ஊரில் கொடுக்குறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, திரைப்படத்தில் பின்னணி பேசுகிறவங்க, எஃப்எம் ரேடியோவில் பேசுகிறவங்க, அரசியல் பேச்சாளர்கள், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க இன்றைக்கி. சரியா? நேரடியாகவோ மறைமுகமோ பேச்சை தொழிலாக கொண்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா? செவ்வாய் வந்து வக்கரமானாலுமே ரெண்டாம் இடத்துல ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. எதிர்பாராத இடத்துல எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும். சரியா? எதிர்பாராத நிகழ்வு நடக்கும், அது வந்து நல்லதாகவே இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இடமாற்றம், உத்தியோகம் எதிர்பார்த்தபடி இருக்கும். அதுபோல் கடன் சுமை குறையும். நல்ல புத்தியோடு இருப்பீங்க. புத்தி, யுக்தி, சக்தி, சரியா? மூணுமே இருக்கும். புக்தியும் இருக்கும், முக்தியும் இருக்கும். அது நல்ல ஒரு சக்தியும் கொடுக்கும். பயணங்கள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், அலைச்சல் இருக்கும், ஆனால் ஆதாரம் இருக்கும். சரியா? நேரில் அது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே, கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், தாய் தப்பை உடல் நலத்தில் கவனமாக இருங்க. உங்கள் அம்மா அப்பா விஷயத்தில் உடல் நல்லா இருங்க. அதுபோக குரு வந்து 12ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறாரு. குரு வக்கரமாகி அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறாரு. சுப தொடர்பு இருக்குது. இப்போதைக்கு புதன் பார்வை இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இருந்த போலும் குரு வந்து ராசிக்கு 7, 10 குடைவன் வக்கரமாகி 12ஆம் இடத்துல போகிறதுனால கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் இருக்கும். கூட்டணி வச்சிருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு செய்கிறவங்க, அசோசியேஷனில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். சரியா? பொருளாதார சிக்கல் தான் இருக்கும். ஏன்னா குரு தனகாரகன், பொருளை தான் கொஞ்சம் பிடிப்பார். ஏன்னா தனகாரகன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொருளை தான் செலவு பண்ணுவார். சரியா? அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதுவும் 10 கூடையவன் செய்கிற காரியம், கர்மம், தொழிலில் சில விரயங்கள் இருக்கும். அதுபோக சில கூட்டணி கணவன் மனைவிக்குள்ள செலவுகள் இருக்கலாம், நண்பர் விஷயத்தில் செலவு இருக்கலாம், சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்து போகிறதுனால அவங்களால சில செலவுகள் இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சொந்த பந்த வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க. சரியா? அதனால சில செலவுகள் இருக்கலாம். இப்படி செலவுகள் வந்து நெருங்கிய வட்டாரத்துக்குள்ளே உங்களுக்கு இருக்கும். சரியா நேர்களே? பரவாயில்ல. மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு வந்து ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த நவரத்ன மாலையா யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது. பொதுவாக இந்த யோகத்துக்கு பேர் கிரக மாலையா யோகம் தான். ஆனால் நவம்னா 9 கிரகங்களும் தங்களுக்குள்ள அடுத்தடுத்து இருக்கிறதுனால அந்த நவரத்ன மாளிகா அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அது வந்து மாளிகான்னு என்ன, மாலைன்னு அர்த்தம். கிரகங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு பூக்களாக சேர்த்து மாலை தொடுத்த மாதிரி அந்த கிரகங்கள் வந்து அடுத்தடுத்து இருக்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குது. ஒரு கோர்வையாக நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குது. தனமாளிகா யோகம், தைரிய மாளிகா யோகம், இப்படி அடுத்தடுத்த யோகங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் நடக்கும். இது ரொம்ப நாளுக்கு கிடையாது. சரியா? நல்லா சொன்னோம்னா உங்களுக்கு வந்து 17/12/2024 நியூ இயர் வரைக்கும் இருக்கும். சரியா? சிறப்பாக இருக்கும். இன்னும் அடுத்து வருகின்ற ஒரு 14 நாட்கள் நல்லா இருக்கும். 2 வார காலத்துக்கு இந்த யோகத்தினுடைய தாக்கம் இருக்கும். அந்த தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும். அதான் பெரிய விஷயம். ஏன்னா என்றைக்குமே சில அமைப்புகள் வந்து நமக்கு சாதகமாக இருந்தால் தான் பெனிஃபிட்டு.
பாதகமான அமைப்பை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்னு சொல்கிறதுக்கு ஜோசியம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கஷ்டமும் வாழ்க்கையில் இருக்குது, ஆனால் இஷ்டம் தான் நிறைய பேருக்கு தேவைப்படுது. சரியா? நம்ம இஷ்டம் போல் வாழணும். அதுக்கு எதுவும் அமைப்பு இருக்கா சொல்லு சாமி. அதுக்காக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க, யூடியூப்பில் கேட்குறாங்க, மற்றதை எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்லா இருக்குங்க. மிதுன ராசிக்கு வந்து இப்போதைக்கு நல்லா இருக்குது, நல்ல விதமாக தான் போய்கிட்டு இருக்குது. ஓகே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. சூரியன் 3 கூடையவன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ல் சூரியன் இருந்தாருன்னா குடும்ப உறவுல, கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் டாமினேஷன் இருக்கும். உங்கள் பார்ட்னர் மனைவின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கணவன் இருக்கிறாரு, மிதுன ராசி சேர்ந்த ஒரு ஆண், மனைவி வந்து கொஞ்சம் மனைவியோட கை ஓங்கி இருக்கும். அதுபோக அவங்க கொஞ்சம் எதிர்பார்த்தபடி இருக்க மாட்டாங்க, தான் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் உங்களை காட்டிலும் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, கொஞ்சம் முந்திரி கொட்டையாக இருப்பாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சரியா? ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்க சூரியன் வந்து கொஞ்சம் லைஃப் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் டாமினேஷனை கொடுப்பார், கவனமாக இருக்கணும். அதுபோக இந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்க, சேர்ந்து செய்கிறவங்க, பார்ட்னர் போட்டு செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் ஆண்களுக்குள்ள பிரச்சனை வரும். சரியா? அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கும், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். நான் சொல்கிறதா மற்றவங்க கேட்கணும், நானும் ஒரு ஒன் ஆஃப் the partner தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 3 குடிவன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. இளைய சகோதரன் தம்பின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தம்பி கொஞ்சம் தாண்டவம் ஆடுவார். தம்பியோடத்துல தாங்க முடியாது. அந்த கடைக்குட்டி சிங்கம் அது அப்படியே சீரும், கிரு புருன்னு சீரும். அதனால வீட்டில் தம்பி இருந்தானா தம்பிக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவர் கொஞ்சம் டயலாக்லாம் அடிச்சுட்டு உங்கள் பேச்சை கேட்க மாட்டார், அப்படித்தான் இருப்பார். ஏன்னா அது அமைப்பு இருக்குது. 3 கூடியவன் 7ஆம் இடத்துல இருந்தால் ராசி சம்மந்தப்படுறதுனால கொஞ்சம் அண்ணங்கிட்ட கொஞ்சம் மோதலாக தான் இருப்பார். அதனால் தம்பி அந்த கடைக்குட்டி சிங்கத்துக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. மற்றபடி நல்லா தான் இருக்குது. சரியா? சூரியன் தான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. சரியா நேர்களே? மற்ற கிரகங்கள்லாம் நல்லா நச்சு நச்சுன்னு அந்தந்த இடத்துல கரெக்டாக போய் பொருந்தி இருக்குது. சரியா? சிறப்பாக தான் இருக்குது. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, இருந்தாலும் அவர் வக்கரமாகி கொஞ்சம் இயல்பு நிலை இழந்து அப்படிதான் இருக்கிறாரு. கொஞ்சம் நியூட்ரலாக தான் இருக்கிறாரு. 6 11 குடைவன். அதனால கடன் கப்பு பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். லாபமும் நல்லா இருக்கும், வர வேண்டியது வரும். சரியா? கொஞ்சம் நிபந்தனைக்கு உட்பட்டு வந்தாலுமே கையில் காசு பையில காசு இருக்கும். கொஞ்சம் உங்களை சுற்றி கொஞ்சம் பணப்புழக்கத்தில் தான் இருப்பீங்க, பிரச்சனை இருக்காது. ஏன்னா 2ஆம் இடம் வருமான ஸ்தானம் அல்லவா, அந்த அமைப்பை அந்த கிரகங்கள் கொடுக்கும். ஓகே நேயர்களே, பார்த்து இருங்க, நல்லபடியாக இருக்கும். அடுத்து நியூ இயருக்கு வீடியோ போடலாம் போடுறேன் நான். நியூ இயர் நல்லா தான் இருக்கும். மிதுன ராசிக்கு ஏற்கனவே போட்டேன் நான், நிறைய பேர் பார்க்கல, அதனால் ரெஃபரன்ஸ் பண்ணி போடுறேன். அதுபோக மற்ற சச்சாபுத்தி அமைப்பெல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி புதனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய நேரம் பார்த்தீங்க, அதுக்கு ஒரு பெரிய நன்றி. தகவல் இருந்தால் கேளுங்க, ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேன், அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குவோம், நல்லபடியாக பார்ப்போம். ஓகே, இந்த மார்கழி மாதம் யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலீஷ் டேட்லேயே சொல்கிறேன். டிசம்பர் 18ஆம் தேதி, 19ஆம் தேதி அருமை. நாளை, நாளை மறுநாள், அடுத்து 22, 24. பாருங்கள், நம்ம சொன்ன டேட்லாம் கரெக்டாக வருது பாருங்கள். சரியா? ஜோதிடம் என்றுமே பொய்த்து போகாது, ஜோதிடர்கள் தான் பொய்த்து போவாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா டிசம்பர் 18, 19, 22, 24, ஜனவரி 4, 5, 8, 9 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது.
ப்ரௌன் கலர் வண்ணத்தை யூஸ் பண்ணுங்கள். சரியா? நீங்கள் யூஸ் பண்ணுற ஷர்ட்டு பேண்ட்டு அல்லது பெண்கள் அவங்க வந்து ப்ரௌன் கலரை கொஞ்சம் ரெப்ரசன்ட் பண்ணிங்கன்னா யோகமாக பார்க்கப்படுகிறது. கலரு நல்லா தாங்க இருக்குது. சரியா? சரி சார், எல்லாம் சொல்லிட்டு வழிபாடு யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வழிபாடு வந்து அம்பிகையை கும்பிடுங்க. சரியா? அம்பாளை கும்பிடுங்க. மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், இந்த அம்மனை வந்து வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 அந்த நேரத்தில் கும்பிடுங்க. சரியா? ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள சமம், ரெண்டு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல கொஞ்சம் மறைவு தான். முக்கியமான கிரகம் 5 12 கூடிய 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், பிள்ளைகளால் சில பிரச்சனைகள், தொய்வான விஷயங்கள் இருக்கும், தொய்வுகள் இருக்கும். அதனால் வெள்ளி சுக்கிரனுக்கு உகந்த நாள், செவ்வாய் செவ்வாய்க்கு உகந்த நாள். அந்த கிழமைகளில் இரவு 8 to 9 வீட்டில் கும்பிடுங்க. சரியா? அம்பிகையை கும்பிடுங்க, அம்பாளை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். அது உங்களுக்கு தெரியும். வீட்டிலே வழக்கு பொறுத்து சின்ன ஒரு நைவேத்தியம் வச்சு ஒரு சின்ன பூஜை சிறப்பாக பண்ணிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நிறைய தகவல் இருக்குது, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ போட்ட விஷயமே வந்து அப்சர்வேஷன் தான். டக்குன்னு நான் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அமைப்பு தோணுச்சு. கிரகங்கள்லாம் தங்களுக்குள்ள தனித்தனியாக இருக்கிறாங்க. சந்திரனும் தனிமைப்பட்டு போகிறார், நாளையிலேருந்து தனிமையாக இருக்கிறார் சிம்மத்தில். அதனால் அந்த யோகம் வந்து மிதுன ராசிக்கு எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னு ஒரு ப்ரிடிக்ஷன் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.